அன்பார்ந்த PACL முதலீட்டாளர்களே, பல்வேறு நிலைகளில் களப்பணியாற்றிய களப்பணியாளர்கள், agent, field officer, organiser, special organiser, inspector, senior inspector, development officer, regional officer, zonal officer, senior zonal officer, senior zonal officer grade 1, executive manager, senior executive manager மற்றும் அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் செல்ல ராஜாமணியின் அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த குரல் பதிவு மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமையடைகிறேன். PACL நிறுவனம் 1983ஆம் ஆண்டு ஜெய்ப்பூர் ராஜஸ்தானை தலைமையிடமாக கொண்டு அன்றைய தினம் இந்த நிறுவனம் நிர்மல் சிங் பாங் என்பவரால் PGF என்ற பெயரில் தொடங்கப்பட்டு அதன் பிறகு 1996ஆம் ஆண்டு PACL நிறுவனமாக மாற்றப்பட்டு மிகச் சிறப்பாக செயல்பட்டு வந்தது. இந்த நிதி நிறுவனத்தில் பல்வேறு நிலைகளில் முதலீட்டை பெறுவதற்காக களப்பணியாளராகிய நீங்களெல்லாம் மிகவும் சிரமப்பட்டு சிறப்பாக பணியாற்றியதன் பேரில் நாடு முழுவதும் சுமார் 5,85,00,000 முதலீட்டாளர்கள் ஏறத்தாழ 49,000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த 1 கோடி முதலீட்டாளர்கள் ஏறத்தாழ சுமார் 10,000 கோடி வரை முதலீடு செய்துள்ளார்கள். இந்த நிறுவனம் மிக சிறப்பாக செயல்பட்டு அவர்களுக்கு உரிய முதிர்வு தினத்தன்று முறையாக வட்டி பணத்தையும் அசல் பணத்தையும் திருப்பி தந்தது என்பதை அனைவரும் அறிந்த உண்மை. இந்த நிறுவனத்தின் நோக்கம், எங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் உங்களுக்காக நாங்கள் நிலம் வாங்கி தருகிறோம், நிலம் வேண்டாம் என்று சொன்னால் முதிர்வு தினத்தன்று முதிர்வு தொகையுடன், அதாவது அசல் வைப்பு தொகையுடன் வட்டியும் சேர்த்து திருப்பி வழங்கப்படும் என்பதுதான் இந்த நிதி நிறுவனத்தினுடைய தாரக மந்திரம். அதன்படிதான் சிறப்பாக செயல்பட்டு வந்தார்கள். ஏறத்தாழ 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட நிலங்கள் நாடு முழுவதும் இந்த நிறுவனம் வாங்கியுள்ள என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மிக சிறப்பாக நடைபெற்று வந்த இந்த நிறுவனத்தின் மீது வன்ம நோக்கத்தோடு செபி ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் இந்த நிதி நிறுவனம் செயல்படுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று வழக்கு பதிவு செய்து அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் கம்பெனி சட்டத்தின் கீழ்தான் சிறப்பாக செயல்படுகிறது. முதலீட்டாளர்களிடம் எந்த விதமான புகாரும் வரப்பெறவில்லை. எனவே இந்த நிறுவனம் செயல்படுவதற்கு எந்த தடையும் இல்லை, தொடர்ந்து செயல்படலாம் என்று உத்தரவு பிறப்பித்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் செபி மேல்முறையீடு செய்ததில் 2014ஆம் ஆண்டு PACL நிதி நிறுவனம் முதலீட்டாளரிலிருந்து முதலீடு பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது என்பதை அனைவரும் அறிந்த உண்மை. அதன் பிறகு இதை எதிர்த்து ஷாட்டில் முதலீட்டாளர்கள் தரப்பும் கம்பெனியும் மேல்முறையீடு செய்ததில் ஷாட் எங்களுக்கு இதில் தலையிடுவதற்கு அதிகாரமில்லை, உச்சநீதிமன்றம் தான், உச்சநீதிமன்றத்திற்கு மேல் நாங்கள் ஒன்றும் சொல்வதற்கில்லை என்று கைவிரித்து விட்டார்கள். மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ததில் 2016ஆம் ஆண்டு 2/2/2016ஆம் ஆண்டு நிரந்தரமாக PACL நிதி நிறுவனம் செயல்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டு, ஆனால் முதலீட்டாளர்கள் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது, இதில் முதலீடு செய்தவர்களாம் ஏழை எளிய சாமானிய மக்கள், விவசாய மக்கள், விவசாய கூலி மக்கள், அரசு குறைந்த ஊதியம் பெறும் மக்கள், எனவே அவர்களுக்கு முதலீட்டு பணம் திரும்பி கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஓய்வு பெற்ற மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி லோதா கமிட்டி அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு 6 மாத காலத்தில் நாடு முழுவதும் PACL நிறுவனத்துக்கு சொந்தமான நிலங்களை எல்லாம் கண்டறிந்து விற்பனை செய்து முதலீட்டாளர்களுக்கு அசல் தொகையும் வட்டியும் சேர்த்து வழங்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு மகத்தான தீர்ப்பை வழங்கியது. ஆனால் 2016ஆம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பு ஏறத்தாழ 10 ஆண்டு காலம் கிடப்பில் போடப்பட்டு லோதா கமிட்டியும் செபியும் கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த முதலீட்டாளர்களை எல்லாம் வஞ்சிக்கின்ற வகையில் இதுவரை நாம் பலகட்ட போராட்டம் நடத்தியும் 19,000 வரை முதலீடு செய்தவர்களுக்கு மட்டுமே ஏறத்தாழ 1 கோடி நபர்களுக்கு பணம் திருப்பி வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் முறையாக இணையதளத்தில் ஆன்லைன் மூலம் பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே. ஆன்லைனில் பதிவு செய்யாமல் பல லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்காகத்தான் நாம் இந்த PACL நிறுவனத்தினுடைய களப்பணியாளருடைய பணி அர்ப்பணிப்பு மிகவும் அற்புதமானது. வேறு பல நிறுவனங்களிலெல்லாம் களப்பணியாற்றியவர்கள் பணத்தை முதலீடை பெற்று அந்த நிறுவனத்துக்கு திருப்பி தங்களுடைய கமிஷன் தொகையை எடுத்து விட்டால் தங்களுடைய வேலை முடிந்து விட்டது என்று ஒதுக்கிக் கொள்வார்கள். ஆனால் இந்த நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு தாங்களெல்லாம் ஒரு பொறுப்பாக இருக்கிறோம், நாங்கள் தான் அவர்களிடமிருந்து முதலீட்டை பெற்று கம்பெனியில் முதலீடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்தோம், எனவே எப்படியாவது பாதிப்புக்குள்ளான நபர்களுக்கு இந்த பணத்தை திருப்பிச் தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த களப்பணியாளர்கள்லாம் எங்கள் முதலில் 2022ஆம் ஆண்டு எங்களுடைய பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்களை சந்தித்து அவர் மூலம் என்னை அணுகிய பொழுது நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று உங்கள் கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு உங்களுக்காக தொடர்ந்து போராடி வருகிறோம் என்பதை நினைவூட்டுகிறோம். அதற்காக விவசாய முன்னேற்ற கழகம் முதன் முதலாக 21/9/2022 அன்று சென்னை செல்வி அலுவலகம் முன்பு ஒரு காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். அதன் பிறகு 31/8/2023 அன்று செபி அலுவலகம் முன்பு சென்னையில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று முறையாக காவல்துறையிடம் அனுமதி பெற்று அன்றைய தினம் நாடு முழுவதும் இருக்க முதலீட்டாளர்கள், களப்பணியாளர்கள் ஏறத்தாழ 5000க்கும் மேற்பட்ட நபர்கள் சென்னையில் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்திற்கு குழுமிய பொழுது அனைவரும் சட்டத்திற்கு புறம்பாக அனுமதி பெற்று போராடியவர்களை எல்லாம் கைது செய்து ஆங்காங்கே உள்ள மண்டபங்களை தனித்தனியாக பிரித்து ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியாமல் மாலை வரை அடைத்து வைத்திருந்தார்கள். ஆனால் நாங்கள் எல்லாம் மதிய உணவு காவல்துறை கொடுத்த பொழுது செபி அலுவலகத்துக்கு எங்களை அழைத்து செல்ல வேண்டும், லோதா கமிட்டியை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும், இந்த உறுதிமொழி ஏற்றுக்கொண்டால் நாங்கள் உடனடியாக உண்ணாவிரத்தை கைவிடுகிறோம், இல்லை என்று சொன்னால் மண்டபத்தில் தொடர் காத்திருப்பு உண்ணாவிர போராட்டத்தில் ஈடுபட்டு உயிரை மாய்த்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம். எங்களுடைய முதலீட்டு பணத்தை திருப்பித் தர கையிலாகாத அரசு எங்களுக்கு தேவையில்லை என்று பிடிவாதம் பிடித்தோம். எங்களுடைய உணர்வுகள் எல்லாம் புரிந்து கொண்ட அதிகாரிகள் வேறு வழி இல்லாமல் எங்களை செபி அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட வைத்தார்கள். அன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் மும்பை லோதா கமிட்டியை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்கிறோம், உங்களுக்கு அனுமதி பெற்று தருகிறோம், நீங்கள் எல்லாம் நேரடியாக லோதா கமிட்டியில் முறையிடுங்கள் என்று சொன்னார்கள். அதனை ஏற்று அன்றைய தினம் அந்த போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. அதன் பேரில் 5/10/2023 அன்று களப்பணியாளர்கள் 7 பேர் கொண்ட குழு சென்னையிலிருந்து மும்பைக்கு ட்ரெயின் மூலம் சென்றார்கள். லோதா கமிட்டியை சந்தித்து நமது தரப்பு நியாயத்தை எடுத்து கூறி உடனடியாக முதலீட்டு பணம் கொடுக்கப்பட வேண்டும், காலதாமதப்படுத்துவதால் முதலீட்டாளர்கள் பல நபர்கள் இறந்து விட்டார்கள், வயது முதிர்வுற்றார்கள், நோய்வாய்ப்பட்டுள்ளார்கள், மருத்துவ செலவிற்கு பணமில்லை, தங்களுடைய பிள்ளைகள் பேர குழந்தைகள் படிப்பு செலவுக்கு பணமில்லை என்பதையெல்லாம் வலியுறுத்தி சொல்லி வந்தார்கள். அதன் பிறகு நாம் 8/1/2024 அன்று அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரும் நேரில் அந்தந்த மாவட்டத்தில் சந்தித்து உச்சநீதிமன்ற பதிவாளருக்கு செல்லுகின்ற வகையில் பதிவு தபாலை அனுப்பி அவரிடம் மாவட்ட ஆட்சியர் மூலம் மனு கொடுத்தோம் என்பதையும் நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். பின்னிட்டு 4 தினங்களில், அதாவது 12/1/2024 முதல் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்களுக்கும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும், மாண்புமிகு பாரதத்தினுடைய நிதியமைச்சர் அவர்களுக்கும் ஒவ்வொரு முதலீட்டாளரும் தனித்தனியாக முதலீட்டு பணத்தை திருப்பி தர வேண்டும், அசல் தொகையில் வட்டியும் சேர்த்து வழங்கப்பட வேண்டும் விரைந்து என்று ஒவ்வொரு நபரும் தனித்தனியாக பதிவு தபால் பல்லாயிரக்கணக்கான பதிவு தபால் அனுப்பியிருந்தோம் என்பதையும் நினைவூட்டுகிறோம். இறுதியாக நம்முடைய ஒற்றுமையை பறைசாற்றுகின்ற வகையில், மத்திய மாநில அரசுக்கு எடுத்துச் செல்கின்ற வகையில் கடந்த 25/2/2024 அன்று திருச்சி மாவட்டம் நாமக்கல் கடைக்கோடியில் உள்ள வால்வேர்புத்தூரில் உள்ள ஒரு இடத்தில் ஏறத்தாழ 50,000க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர் களப்பணியாளர் கலந்து கொண்ட PACL விவசாய முன்னேற்ற கழகம் இணைந்து நடத்திய ஒரு மாபெரும் PACL முதலீட்டு பணத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு மாநாடு சிறப்பாக நடத்தி முடித்தோம். அதன் பிறகும் இதுவரை ஏறத்தாழ 19,000 வரை முதலீடு செய்தவர்களுக்கு தான் பணத்தை திருப்பிச் சேர்த்து வருகிறார்கள். எனவே இந்த நாட்டில் அன்பு சொந்தங்களே, போராடாமல் எந்த ஒரு வெற்றியும் காண முடியாது என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. நம்மளுடைய உணர்வுகளை எல்லாம் மத்திய மாநில அரசுகளுக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான் பல்வேறு கட்ட போராட்ட அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டோம். வேறு வழியில்லை, தொடர்ந்து போராடித்தான் ஆக வேண்டும். தமிழகத்தினுடைய அரசு, இன்றைய அரசு கடந்த தேர்தலின் போது வாக்குறுதி அளித்தார்கள். எங்களுக்கு வாக்களித்து எங்கள் அரசு அமைந்தால் கண்டிப்பாக PACL நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களுக்கெல்லாம் முதலீட்டு பணம் திருப்பி தர உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஆனால் அந்த அறிவிப்பு காற்றோடு பறந்துவிட்டது. அதை அவர்களுக்கும் நினைவூட்டுகிறோம். ஒரு அரசு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மக்களுக்காக செயல்பட கடமைப்பட்டுள்ளது என்பதை மாண்புமிகு முதல்வர் எண்ணி பார்க்க வேண்டும். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, பல்வேறு நிதி நிறுவனங்களுக்கு, பல்வேறு தொழிலதிபர்களுக்கு பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வழங்கிவிட்டு அந்த தொகை வரவில்லை என்று நீங்கள் எல்லாம் ரைட் ஆஃப் செய்யவில்லையா? அதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் நாங்கள் மிட்டா மிராஸ் அல்ல, பெரிய தொழிலதிபர்கள் அல்ல, கார்பரேட் கம்பெனி அல்ல, ஏழை எளிய விவசாய கூலி தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள். எனவே எங்கள் நிலையை எண்ணி பார்த்து மீண்டும் அரசு ஒருமுறை சிந்தித்து பார்த்து மக்களுக்காக செயல்படுகின்ற அரசு என்றால் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உடனடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று இந்த வழக்கை விரைந்து முடித்து நமக்கு முதலீட்டு பணம் அசல் தொகையுடன் வட்டியும் சேர்த்து வழங்குவதற்காகத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதற்காகத்தான் அன்பு சொந்தங்களே, அனைத்து முதலீட்டாளர்களே, அனைத்து நிலையிலுள்ள களப்பணியாளர்களே, நீங்கள் அத்தனை பேரும் வருகின்ற 20/2/2025 அன்று சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெற ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மத்திய மாநில அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக இந்த பணமீட்பு உண்ணாவிரத போராட்டத்தில் தவறாமல் அனைவரும் கலந்து கொண்டு நம்மளுடைய ஒற்றுமையை, உணர்வுகளை, இதய துடிப்புகளை, பாதிப்புகளை மத்திய மாநில அரசுக்கு கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக உங்களை இருகரம் கூப்பி அழைக்கிறேன். அனைவரும் புறப்பட்டு வாரி. 20/2/2025 அன்று சென்னை மாநகர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெறும் நம்முடைய பணமீட்பு உண்ணாவிரத போராட்டத்தில் அன்பு சொந்தங்களே, அனைவரும் குடும்பத்துடன் பல்லாயிரக்கணக்கான நபர்கள் ஒன்று கூட வேண்டும் என்பதுதான் இந்த கோரிக்கையின் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே ஒன்று கூடுவோம், போராடுவோம், வென்றிடுவோம். அன்பு சொந்தங்களே, உங்கள் வரவை எதிர்நோக்கி காத்திருக்கும் விவசாய முன்னேற்ற கழகம் PACL பணமீட்பு குழுவினர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் உங்களுடன் இருப்போம். நன்றி, வணக்கம். செல்லராஜாமணி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.